Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காங்க கோமதி. மீனா என்னடி ஆயிருக்கோ, எனக்கு ரொம்பவே பயங்கரமாக ஃபீலிங்காக இருக்குது, போயிட்டு ராஜி விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பாளன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுடைய மீனா வந்து ஆமாம் நீங்களும் ஒவ்வொரு முறையும் வந்து அவளுடைய மனசை எப்படியெல்லாம் காயப்படுத்தினீங்க, அதனால் அவளுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு வலியும் வேதனையாக இருந்திருக்கோ அதை நீங்கள் யாராவது புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏதோ என் பையன் கஷ்டப்படுறான்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன்றாங்க, ஆனால் அவளுக்கு அந்த அளவுக்கு வலியும் வேதனையுமா இருந்திருக்கும், அதை பற்றி நீங்கள் நினச்சி பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அதை தாண்டி எனக்கும் புரியல, ஏதோ நான் வந்து கதிர் மேலே இருந்த அக்கறையில் இப்படி பேசிட்டேன், அதுக்கு எனக்கு என்ன பண்ணுறதுனே சரி தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஏன்னா சமாதானம் பண்ணுறதுக்காக தான் அங்கே கதிர் போயிருக்கான், எல்லாம் சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வருவான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒன்று நடந்து மறுபடியும் பிரச்சனை வரப்போகுதுன்றாங்க. அத்தை இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், உங்களால் தான் அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்கன்னா அதை அவங்க பார்த்துக்க போகிறாங்க, நீங்கள் எதுக்காக அவங்களுக்காக நீங்கள் பரிஞ்சு பேசுனீங்க, அதனால தான் இவளுடைய மனசு இப்படி வந்து கஷ்டப்பட்டு இவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்னு சொல்லிட்டு நம்மளுடைய மீனா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க கோமதி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.